பொய்ச்சாமி ஆடுனா தெரிகிற அறிகுறிகள். அது என்னங்க பொய்ச்சாமி? இந்த பதிவு சொல்கிறதுக்கு யாரும் சங்கடப்படக்கூடாது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு நாமே சரி பண்ணிக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக இதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். பொய்ச்சாமி ஆடுனா என்ன, எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஒருத்தர் சாமி ஆடுறாரு, அவர் பொய்ச்சாமி ஆடுனாருன்னு எப்படி நமக்கு தெரியும்? அதாவதுங்க, தெய்வ விஷயத்தில் எல்லாருக்கும் ஆசை இருக்கும், எல்லாருக்கும் ஆசை இருக்கும், யார் வேணாலும் சாமி ஆடலாம். அதில் வந்து பொய் சாமி அப்படின்னு நம்ம யாரையும் சொல்லிட முடியாது. அவர் ஆசைப்படுறாரு, அந்த அளவு அந்த தெய்வத்தை நேசிக்கிறாரு, அதனால் அந்த சாமி அவர் மேலே வருதுன்னு நம்புறாரு, அதனால சாமி ஆடுறாரு. அப்படி ஆடுறதுனால அது ஒரு பொய்ச்சாமியா? அதாவதுங்க, அதில் ரெண்டு விஷயம் இருக்குங்க. தெய்வத்தின் மேலே ஆசைப்பட்டு சாமி ஆடுறது ஒன்று, தெய்வம் வந்து என் மேலே பரிபூரணமாக வந்து இறங்கி ஆடுறது ஒன்று. அப்போ பொய்ச்சாமி அப்படின்னு நான் இந்த இடத்துல எதுக்கு யாரை குறிப்பிட விரும்புகிறேன் அப்படின்னா, ஆசைப்பட்டு சாமி ஆடுறவங்களை நான் குறிப்பிட விரும்பலை. ஆனால் பொய்ச்சாமி அப்படின்னு தெய்வத்தை வச்சு தெய்வத்தின் மூலியமாக ஒரு ஏதாவது ஒரு ஆசை, பேராசைகளுக்காக அல்லது ஒரு சில வசதிகளுக்காக, ஒரு சில கௌரவங்களுக்காக இந்த சாமியை நான் தான் ஆடுவேன், வேற யாரும் ஆட விட மாட்டேன், ஆடக்கூடாது, என்னைய தவிர வேற யாருக்கிட்டையும் வராது அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக இந்த பதிவை நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, பொய்ச்சாமி ஆடுனா எப்படி, என்னென்ன அறிகுறிகள் தெரியும்? ஒருத்தர் பொய்ச்சாமி ஆடுறாரப்பா, ஒரு ஆண் ஒரு அம்மா ஆடுறாரு, ஒரு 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 பெண்மணி ஆடுறாங்க, பொய்ச்சாமி ஆடுறாங்க, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? எது மாதிரியான அறிகுறிகள்? முதல் விஷயம் அப்படின்னா, அவங்க மேலே சாமி வருதுன்னு வைங்களேன், அவங்க பொய்யா சாமி ஆடுறாங்க, அவங்க மேலே சாமி வரல அப்படின்னா சுற்றி இருக்க யாருக்குமே உடல் புல்லரிப்பு ஏற்படாது. இப்போ என் மேலே சாமி பொய்யா வருது, நான் சும்மா ஆடுறேன் அப்படின்னா என் பக்கத்தில் நின்றிருந்தாலும் ஒரு 10 பேர் நின்றிருந்தாலும் 10 பேரில் ஒரு ஆளுக்காவது அவங்க உடம்பு புல்லு புல்லு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்காது. அதே சமயம் உண்மையான சாமி என் மேலே வந்துச்சு அப்படின்னா அந்த 10 பேருக்கும் புல்லரிக்கும். சத்தியமான உண்மை, 10 பேருக்கும் புல்லரிக்கும். 10 பேரில் ஒரு 2-3 பேருக்கு புல்லரிக்கலாட்டினாலும் அவங்க மனநிலை உண்மையாக ஒரு இன்பமான ஒரு மனநிலையை அடைவாங்க. சரிங்க, இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, போய் சாமி நான் ஆடிட்டு வேகமாக போய் நான் அந்த ஆயுதத்தை நான் எடுத்துடுறேன். ஆனால் அந்த ஆயுத உருவேற்றம் ஆயிருக்கு. அந்த ஆயுத உருவேற்றமான ஆயுதத்தை உண்மையான தெய்வம் வராமல் நான் வேணும்னே போய் நான் அதை எடுத்துட்டேன் அப்படின்னா அதற்குரிய கோபக்குறி, அதற்குரிய பலாபலன், அதை நான் போய் தொட்டதுக்கு உண்டான தண்டனை எனக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னா, எனக்கு ஒரு சில கஷ்டங்களை கொடுக்கும்.
இனிமேல் அந்த தவறை நான் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக என்னைய பக்குவப்படுத்தும். நீ செஞ்சது தப்பு, இதை நீ செய்யாத அப்படின்னு ஒரு சில கஷ்டங்கள் நமக்கு வரும். இதை வச்சு நாம தெரிஞ்சுக்கலாம். சரிங்க, இது இல்லாம என் மேல சாமி வருது, அதாவது சாமி வரலை, பொய்யா நான் ஆடுறேன். பொய்யா ஆடினா இது இல்லாமல் எது மாதிரி அறிகுறி தெரியும் அப்படின்னா, ஒரு தெய்வத்திற்கு உரிய ஆயுதத்தை எடுத்தா அந்த தெய்வமா மாறணும். இப்போ புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு இப்போ லாட சன்னாசி இருக்காரு, பெரிய கருப்பை இருக்காரு, சுடலமாடை இருக்காரு, மாசி பெரியண்ண சாமி இருக்காரு, சின்ன இருக்காரு, நொண்டி கருப்பை இருக்காரு, சங்கிலி கருப்பை இருக்காரு, அக்னி வீரபத்திர இருக்காரு, இருளப்ப சாமி இருக்காரு. இது மாதிரி தளவாய் மாடன், இது மாதிரி எண்ணற்ற சாமிகள் இருக்கு அப்படின்னா அந்தந்த சாமிகளுக்கு உரிய முகம், அந்தந்த சாமிகளுக்கு உரிய தோரணை, அந்தந்த சாமிகளுக்கு உரிய அந்த அம்சம் வெளிப்படாது. இப்போ முத்தையா யார் மேலேயா வர்றாரு, சுடலமாடை யார் மேலேயா வர்றாரு, சின்ன யார் மேலேயாவது வர்றாரு, பெரிய கருப்பு யார் மேலேயாவது வர்றாரு அப்படின்னா அவங்க அந்த தெய்வத்தை போல அந்த தெய்வத்திற்கு உண்டான தோரணை அந்த இடத்துல கிடைக்காது. அதாவதுங்க, தெய்வம்ங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சாமியெல்லாம் இருக்கு, அரசனுக்கு நிகரான சாமி. அந்த சாமி வந்து வரப்போகுதுனாலே 10 பேர் கூடி நிற்பாங்க. யார் அந்த தெய்வத்தை வரவேற்க? ராஜாவோட அம்சம் கொண்ட தெய்வம், அரசனோட அம்சம், அரசனுக்கு மேல அரசனே கைகட்டி அந்த தெய்வத்தை அழைக்கிற ஒரு பெரும் அம்சம் கொண்ட அந்த தெய்வம். அந்த தெய்வம் வரப்போகுது அப்படின்னா அந்த தெய்வம் எதை எதிர்பார்க்காது, அதுக்கு முன்னாடி ஆளுங்க நிற்பாங்க, அவர்களுடைய அந்த பணியாட்கள் நிற்பாங்க. அப்பேற்பட்ட மரியாதையை அந்த தெய்வத்துக்கு கொடுக்கும். அது மாதிரியான சூழல் ஏற்படுத்தும். இப்ப இதே மாதிரி எல்லா தெய்வங்களுக்கும் பொருந்தும். ஆண் தெய்வங்களுக்கு, பெண் தெய்வங்களுக்கு, பெரிய பெரிய தலைமை தெய்வங்களுக்கு, அதிகார தெய்வங்களுக்கு, அதை வச்சு நாம கண்டுக்கலாம். சரிங்க, இது இல்லாம நான் பொய்சாமி மறுபடியும் ஆடணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஆடணும்னு நான் நினைக்கும் போது எப்படி சொல்றது அப்படின்னா, யாரோ வந்து எனக்கு விபூதி போட்டு எனக்கு சாமி ஆட வர்றாங்க அப்படின்னா விபூதி போடாமே நானும் ஆடுவேன். முறையா அழைக்காம நான் பாட்டுக்கு என் மேல சாமி வரும். எப்படி முறையா யாருமே என்னை அழைக்கல, ஆனா என் மேல சாமி வரும். இதை வச்சு கண்டுக்கிறலாம். இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு தெய்வம் வந்துச்சுன்னா அந்த தெய்வம் எப்படி அந்த ஒரு எல்லையை கொண்டு செலுத்தும், வழி நடத்தும். இருக்கிற தெய்வங்களை இப்போ ஒரு ஆபரண பெட்டியை, ஒரு கரகத்தை, உடன் பெண் தெய்வங்களை ஆண் தெய்வங்களை எப்படி உண்மையாக கொண்டு செலுத்துமோ அது மாதிரி பொய்ச்சாமி ஆடுறவங்க கொண்டு செலுத்த மாட்டாங்க, ஏனோ தானோன்னு போயிடுவாங்க. ஒரு உண்மையான தெய்வம் வர்றவங்களுக்கு தான் தெரியும் எந்தெந்த எல்லையில முச்சந்தியா, கோவில் எல்லையா, அந்த எந்தெந்த இடத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, காற்று கருப்பு இருக்கா, எடை கருப்பு இருக்கா, எப்படி பாதுகாத்து கொண்டு வர்றதுங்கிறது அந்த உண்மையான சாமியை சுமக்கிற சாமியாடிகளுக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு புரியாது, அவங்க பாட்டுக்கு சாதாரணமாக நடந்து போவாங்க.
10 நிமிஷம் ஆடுனா 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 20 நிமிஷம் அவங்க ரொம்ப வேகமாக ஆடினாலும் அவங்க உடம்பு களைப்படைஞ்சிடும். பொய்யா சாமி ஆடுறவங்களுக்கு. உண்மையா சாமி ஆடுறவங்களுக்கு அப்படி களைப்படையாது. பொய்யா சாமி ஆடுறவங்க வேணும்னே போய் ஏதாவது ஒரு ஆபத்தில் மாட்டிக்கிடுவாங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, நான் ஆடுறேன்ட்டு போய் தடுமாறி ஏதாவது ஒரு இடத்துல கீழே விழுந்துருவாங்க. சாமி வந்து தன்னுடைய சுயநினைவு மாறி விழுகிறது வேற. ஆனால் நான் அதே மாதிரி நான் ஆடணும்னு காட்டி அவங்க ஒன்று நினச்சா அங்கே வேற ஒன்று நடந்துடும். இதெல்லாம் ஒரு சில அறிகுறிகள் தான். இதை சொல்கிறேன்னு யாரும் சங்கடப்படக்கூடாது. ஏன் அப்படின்னா, சாமியை ஆடலாம், ஆசைப்படலாம், சாமி வரணும்னு ஆசைப்படலாம். அந்த ஆசையில் நாம் ஆடலாம், ஒன்றும் செய்யாது, சாமியே ஒன்றும் செய்யாது. என் பிள்ளை ஆசைப்படுறானப்பா, என்னை ஆட ஆசைப்படுறான், நான் என்னடா அவன்கிட்ட போய் சொல்கிறது, நான் வரலான்னாலும் அவன் ஆசைப்படுறான்டா, அவன் ஆசைப்படுறதே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குடா அப்படின்னு தான் தெய்வம் நினைக்கும். ஆசைப்பட்டு ஆடினா ஆடணும்னு முயற்சி பண்ணா பண்ணிட்டு போறியான் அப்படின்னு தான் தெய்வமே அதை விட்டு போகும். ஆனால் மனசில் ஒன்று, உள்ளத்தில் ஒன்று, வெளியே ஒன்று, சரியான வாழ்க்கை நடைமுறையில் இல்லாமல், விரதம் சரியாக பிடிக்காம, பல பழி பாவ தோஷங்கள் தீவினைகளை கையில் வச்சு இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு போய் ஆடுறவங்களை தெய்வம் அனுமதிக்காது. அதற்குரிய கோபத்தை காட்டி விட்டுரும். அதனால பொய்ச்சாமி எப்படியெல்லாம் ஆடுவாங்க அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை ஒரு சில அறிகுறிகள் தான். மறுபடியும் சொல்கிறேன், யார் வேணாலும் சாமி ஆடலாம், சாமி ஆட நினைக்கலாம், ஆசைப்படலாம். அந்த தெய்வத்தின் மேலே உள்ளன்போடு இருக்கிறவங்க கவனிய சாமி வருது, நான் சும்மா கூட ஆடிட்டு மகிழ்ச்சியாக வர்றேன், அதுவுமே பெரிய அழகாக அந்த தெய்வம் வரவேற்கும். ஆனால் வேற மாதிரியான உள்நோக்கத்தோட சாமி ஆடுறது, பொய்யா சாமி ஆடுறது, ஒரு பொய்யான ஒரு தோற்றத்தை அந்த இடத்துல ஏற்படுத்துறது, தன்னை மட்டும் ஏமாத்துவதுக்கு சமமல்ல. தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய குல மக்களை, தான் வணங்கும் சாமியை, தான் குலதெய்வங்கள் இருக்கும் இருப்பிடம் எல்லாத்தையும் ஏமாற்றுவதற்கு சமம். அதனால பொய்யா சாமி ஆடணும் அப்படிங்கிற எண்ணம் யாருக்குமே வரக்கூடாதுங்க. அது நல்லதில்லை, ஆரோக்கியமானதில்லை. அதனால நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.